அஜித் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த படம் குட் பேட் அக்லி. அந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குல ரிலீஸ் ஆகுது. பொதுவாக எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்ன அப்படின்னா, அவங்க விரும்புகிற அந்த நடிகரோட திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி அடையணும், பெரிய அளவில் வசூல் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசை. விஜய் பார்த்த ஒரு எச்ச வேலைனால அந்த படத்தோட வசூல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறதான் இப்போ அஜித் ரசிகர்களோட குமுறலாக இருக்கு. என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஜய் அவர் தான் சினிமாவே எனக்கு வேண்டாம், நான் அரசியலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பி அரசியலுக்கு வந்துட்டாரு. அப்படி இருக்கிறவர் தேவையில்லாமல் வேணுமுன்னே அஜித்தை சீண்டணும்னு நினைச்சாரா, இல்லை அஜித் ரசிகர்களை சீண்டணும்னு நினைச்சாரா, இல்லை அவரோட பேராசை புத்தி இன்னும் போகலையான்னு தெரியல. April 10 good bad ugly release. April 18ஆம் தேதியே வேணுமுன்னே சச்சினோட திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாரு. பழைய படத்தை திரும்ப தேட்டரில் போட்டு விடுறாரு. இப்போ அஜித் ரசிகர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த சச்சின் ரீ ரிலீஸ்னால எங்களோட குட் பேட் அக்லி படத்தினுடைய அந்த வசூல் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. இதனால் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு எங்களுக்கு இருந்த எண்ணமே போயிருச்சு, இனி நாங்கள் விஜய்க்கு ஓட்டே போட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க.
விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய்க்கு அஜித் ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடுவீங்க?
உண்மையை சொல்லணும்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை.
என் சார்பாக நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டேன்.
அந்த வேட்பாளரை பொறுத்து தான் நம்ம ஓட்டு போடுவோமா போட மாட்டோமான்றது.
ஓட்டுன்றது என்னோட உரிமை, அது அப்படி சொல்ல முடியாதுல்ல. இவங்களுக்கு தான் போடுறேன்னா அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஏர்போர்ட்டில் போயிட்டு கத்துறது, மேலேருந்து குதிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எங்களுடைய மன்றம் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த மாதிரி வழி நடத்தலை.
தலையை பற்றி தேவையில்ல அன்வான்டாக டாக்ஸ்லாம் விடுறாங்க. எல்லாம் ஒரு மனநிலையில் இருந்தாங்க, ஓட்டு போடலாம் அது பண்ணலாம் இருந்தாங்க. அதை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. எங்கள் தலை மூவி வந்து குட் பேட் அக்லி, அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுமேன்னு பண்ணாங்க. பண்ணி ஒரு பிரோஜனமே இல்லாமல் ஆகிட்டாங்க. அது ஒரு விஷயம். நாங்கள் இறங்கி அடிக்கலாம்னு அடிக்கலாம், ஆனால் இப்போ அடிக்கிற மூடில் இல்லை. ஏன்னா நீங்கள் களத்துலேயே இல்லை எங்கள் கூட, நான் எதுக்கு உங்களை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் தலை போகிற பாதை வேறு பாதை. ஃபஸ்ட்டு களத்துலேயே இன்னும் வரவே இல்லை. ஒரு இப்போ
குட் பேட் அக்லி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருந்தது. 10வது நாள் சச்சின் ரீ ரிலீஸ் வருது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் சொல்லுங்களேன். அது தவறான செயல் தான். அது இப்போ இது மாதிரி பண்ணுறதுனால பண்ணுற சப்போர்ட் கூட பண்ண மாட்டோம். அவர் நினச்சா ரீ ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம்.
படம் வரும்போது செகண்ட் ரிலீஸு ஓகேங்களா, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது எப்படி நாங்கள் ஆதரவு நாங்கள் கொடுப்போம்?
ஏற்கனவே சென்னையில் விஜய் ரசிகர்கள் இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு போய் அங்கே திரைக்காட்சி ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பட காட்சிகளை நக்கல் நையாண்டி பண்ணதுனால அங்கிருந்த அஜித் ரசிகர்களுக்கும் இந்த படம் பார்க்க வந்திருந்த விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டது. விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனப்ப விஜயோட ரசிகர்னு ஒரு பையன் அந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு போய் டிவிகே கொடியை எடுத்து காட்டுறான். டிவிகே டிவிகேன்னு கத்தவும் அங்கிருந்து அஜித் ரசிகர்கள் கடுப்பாயி அவனை அடிச்சு விரட்டின காட்சிகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் காவல்துறையினர் வந்து தான் அந்த பையனை காப்பாற்றி கூட்டு போனார்.
இந்த மாதிரி இந்த விஜய் ரசிகர்களுடைய பைத்தியக்காரத்தனமான செயல்பாடுகள் எங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சு. இப்போ விஜயும் இந்த மாதிரி சச்சின் ரீ ரிலீஸ் பண்ணி குட் பேட் அக்லியோட வசூலை குறைச்சதுனால நாங்கள் நிச்சயமாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நுட்பமாக கவனிச்சு பார்க்கணும். மே 1ஆம் தேதி அஜித்துக்கு பிறந்த நாள். விஜயோட அபிஷியல் ட்விட்டர் பேஜில் போய் ஏதாவது அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரா, அஜித்துக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் சொல்லலை. சரி, ஏப்ரல் 28ஆம் தேதி அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. சரி, அதுக்காக ஏதாவது வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா விஜய் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் எந்த ஒரு வாழ்த்தும் சொல்லலை. ஆனால் பத்மபூஷன் விருதை பெற்றுக்கொண்ட அஜித் விஜயை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது விஜயோட பொலிட்டிக்கல் கரியர் சக்ஸஸ்ஃபுல்லாக போறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு அஜித் சொல்றாரு. ஆனால் விஜய்க்கு மனமும் வந்து அஜித்தை பாராட்டுறதுக்கான ஒரு மனசு வர மாட்டேங்குது. சென்னையில் நடந்த ஒரு துப்பாக்கி சுடுதல் போட்டி, அதில் 6 பதக்கத்தை அஜித் வின் பண்றாரு. உடனடியாக சீமான் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. பன்முக திறமை கொண்ட நடிகர் அஜித்துக்கு வாழ்த்துக்கள், தொடர்ந்து இன்னும் பல்வேறு பதக்கங்களை வெல்லணும் அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சாரு சீமான். ஒரு அறிக்கையை வெளியிட்டார் அதுக்காக. ஆனா விஜயால மனமும் வந்து அஜித்தை பாராட்ட முடியல. சீமான் அவர்கள் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருக்கும்போதே அஜித்தை பத்தி புகழ்ந்து பேசுறாரு. விசுவாசம் படத்துல அஜித் டூ வீலர்ல போற மாதிரி வரக்கூடிய எல்லா காட்சியிலுமே ஹெல்மெட் போட்டு தான் பயணிக்கிறாரு. இது உண்மைக்கே பாராட்டத்தக்கது. அதை பார்க்குற அவரோட ரசிகர்களும் ஹெல்மெட் போட்டு தான் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அதனால உண்மைக்கே அஜித்தினுடைய இந்த நடவடிக்கையை, இந்த செயல்பாடை நான் வரவேற்கிறேன். இதே மாதிரி எல்லா நடிகர்களும் ஒரு முன்னுதாரணமா நடிக்கணும் திரைப்படத்துல அப்படின்னு சீமான் வந்து சொல்லியிருந்தாரு.
சகோதரர் அஜித் அவர்கள் அந்த விசுவாசம் படத்துல தலைக்கவசம் போட்டு உந்தூர்லேயே ஓட்டுறார். அது பாராட்டத்தக்கது. அவரை பின்பற்றுகிறவர்களெல்லாம் நீ தலைக்கவசம் அணிந்து ஓட்டுவார்கள் என்று.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் வந்து அதிகமான வாக்கு சதவீதத்துக்கு போனதுக்கான காரணம் அஜித் ரசிகர்களோட ஆதரவும் அவங்களோட வாக்குகளும் வந்திருக்கு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருந்தாரு. விஜயெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, விஜயை வந்து சீமான் எதிர்த்து பேசிட்டாரு, போச்சு இனிமேல் விஜயோட ஓட்டு ஃபுல்லாக போயிடும் அப்படின்னு தான் எல்லாம் பேசப்பட்டது. ஆனால் சீமான் என்னன்னா டபுள் மடங்கா ஓட்டை உயர்த்தி கொண்டு போயிட்டாரு. அது காரணம் அஜித் ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்றாங்க சீமானுக்கு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருந்தாரு. பிரச்சாரத்திலே என்னால் பார்க்க முடிஞ்சது, அஜித்னா பைக்கு, சீமான்னா மைக்குன்னு சொல்லி தான் ஓட்டே கேட்டாங்க. அதனால விஜய்லாம் ஒரு பொருட்டே இல்லை, விஜயால சீமானுடைய வாக்குகளை சிதைக்க முடியாது, விஜயே செதஞ்சு போவார் அப்படிங்கிற மாதிரி தான் ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு.
விஜய் நத்திங் தூசு, விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சு தள்ளிட்டாரு. சோ இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் ஆட்கள் வந்து அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்கு, அப்போ விஜய் நத்திங்னு தான் அவங்க அந்த இடத்துல போறாங்க.
சும்மா தலை ரசிகன் தளபதி தொண்டைன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்றைக்குமே தலை ரசிகன் மட்டும்தான், யாருக்கும் தொண்டை கிடையாது. ஓட்டுன்னு வரும்போது எங்களுக்கு யாருக்கு போட பிடிக்குதோ அவங்களுக்கு போடுவோன்னு அஜித் ரசிகர்கள் சொல்கிறாங்க. அஜித் ரசிகன் தான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான். சரி, விஜயோட ரசிகர் கூட்டம் எல்லாம் அப்படியே ஓட்டா மாறிடுமா அப்படின்னா அங்கே தான் ஒரு பெரிய சிக்கலே. நிறைய இடங்கள்ல ஒரு பப்ளிக்ல ஒப்பீனியன் கேட்கப்படுது. கேட்கும்போது எல்லாரும் நான் விஜய் ஃபேன் தாங்க, ஆனால் ஓட்டுலாம் போட மாட்டேங்க அப்படின்னு தான் அத்தனை பேரும் சொல்கிறாங்க.
நான் விஜய் ஃபேன் தான், பட் ஓட்டெல்லாம் பண்ண மாட்டேன்.
பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
பனையூர்லயே அங்கேயே அப்படியே வீட்லயே இது பண்ணிக்கிட்டு அப்படியே அங்கேயே முதலமைச்சர் ஆயிட்டு அப்படியே வந்துடலாம்.
இல்ல இல்ல, இப்ப நான் வந்து விஜய் ரசிகர் தான். ஆனா விஜய் ரசிகர் நான் இப்ப ஓட்டு போட முடியாது. ஏன்னா எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக நான் ஓட்டு போட முடியும்.
சோசியல் மீடியாவை திறந்தாலே விஜயகாந்தோட தம்பி தான் விஜய், விஜயகாந்த் தான் விஜயவே வளர்த்து விட்டாரு, அதனால விஜயகாந்தோட அரசியல் வாரிசே விஜய் தான், அதனால விஜயகாந்தோட ஆதரவாளர்கள்லாம் விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பார்க்க முடிஞ்சது. இது சம்பந்தமா தேமுதிக காரர் ஒருத்தர் பேசும்போது சொல்றாரு, விஜயகாந்த் இறந்தப்ப ஒரு அனுதாபம் இருந்துச்சு, அந்த அனுதாப அலையினால தேமுதிகவுக்கு இப்ப கணிசமான அளவு வாக்கு வங்கி உயர்ந்திருக்குது. அந்த வாக்குகளை தன் பக்கம் திருப்புறதுக்கான ஒரு அரசியலை தான் விஜய் பண்றாரே தவிர உண்மையிலேயே மனதளவுல விஜய்க்கு விஜயகாந்த் மேல ஒரு பற்றோ ஏதோ கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
அந்த அளவுக்கு இல்லையா? கேப்டனோட தம்பி தான் வரும்.
கேப்டனோட தம்பின்றீங்க, என்ன பண்ணாரு கேப்டன் அவருக்கு சொல்லுங்க. கேப்டன் உடல்நிலை சரியில்லாத போது போய் பார்த்தாருங்களா? கேப்டனோட தம்பின்றீங்க, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை தம்பி போய் பாப்பானா பார்க்க மாட்டானா? ஏன் பார்க்கல விஜய்? பார்த்தாரா? ஏன் பார்க்கல? அப்ப தம்பியா விஜய்?
மொத்தத்தில் சொல்லப்போனால் இளைஞர்களோட வாக்குகள் எல்லாமே விஜய்க்கு எதிராகவும் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாகவும் மாறிக்கிட்டு இருக்கு. விஜய் கட்சி தொடங்கினதே நாம் தமிழர் கட்சியை காப்பி அடிச்சு தான். நாம் தமிழர் கட்சியோட கொடிக்கம்பம் என்ன கலரில் இருக்கோ அதே தான் விஜய் கட்சியினுடைய கொடிக்கம்பமும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க விஜய் வரதுக்கு முன்னாடி அந்த மஞ்சள் சிகப்புல தான் துண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே கலரில் தான் இப்போ இவங்களும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஈயடிச்சாங்க காப்பி தான். அவர் உயிர்ம நேயன்னு சொல்லிட்டு 14 வருஷத்துக்கு மேலே அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு சீமான். ஆனால் இன்னைக்கு நேற்று வந்துக்கிட்டு பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு அப்படியே நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை காப்பி அடிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் விஜய் செய்கிறாரு. விஜய்க்கு சொந்த புத்தி அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் மொழி காக்க இனம் காக்கன்னு வீர வணக்கம் இருக்கும். அதே மாதிரி அங்கே ஒன்று எல்லாமே வந்து ஒரு போட்டிக்கு கடை போடுற மாதிரி ஒரு வேலை தான். வேலுநாச்சியார் இவர் தூக்குனாரா உடனே விஜயும் வேலுநாச்சியார் நாங்கள் வந்து கொண்டு போகிறோம், வேலுநாச்சியார் புகழை நாங்கள் தான் நிமித்த போகிறோங்கிற மாதிரி ஒரு காப்பி அடிக்கக்கூடிய ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு செயற்பாட்டு வரைவு வெளியிட்டிருக்கு. அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அதை ஈயடிச்சான் காப்பி பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த தவெக. நாம் தமிழர் கட்சியினர் என்ன பேசுறாங்க, சீமான் என்ன மேடையில் பேசுறாங்கிறத கூட எடுத்து பேசி அதை அவங்க பேரை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சியை காப்பி அடிச்சு நாம் தமிழர் கட்சி செய்யறதையே செய்யறதுக்கு நீ எதுக்கு தனியாக கட்சி தொடங்கணும்? நீ நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து சேர்ந்துருக்கலாமே. அப்ப நீ சீமானுக்கு ஆதரவா வரல, சீமானை ஒழிக்கணும், மாற்று சக்தியா நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது, அந்த கட்சியோடைய வாக்கு சதவீதத்தை சிதைக்கணும் அப்படிங்கறக்காகவே திட்டமிட்டு சில கைக்கூலிகளால களமிறக்கப்பட்டவர் தான் இந்த விஜய். 2 நிமிஷம் செய்தியாளர் சந்திச்சு பேச முடியுதா? செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு முழுமையா பதில் சொல்லிட்டு போக முடியுதா? அரையும் குறையுமா அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாரு. இவர் எப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாரு? மேடையில பேசின மொத்த நிமிஷங்களையும் பார்த்து படிச்சது, மறந்து போனது, மக்க பண்ணதுதான் பார்க்க முடியுது. இன்னும் தேர்தல் பிரச்சாரம்னு வரும்போது விஜய் சீமான்ட்ட தண்ணி குடிக்கிற நிலைமை தான் வரும். கண்டிப்பா விஜய் எக்ஸ்போஸ் ஆகிவார் மக்கள்கிட்ட. அவமானப்பட்டு அரசியலை விட்டே விஜய் ஓடுறதுக்கான காலம் ரொம்ப பக்கத்திலே இருக்கு. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே செய்தியாளர்களை முழுமையா சந்திச்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அது சீமான் மட்டும்தான்.
நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். Thank you.
கோயம்புத்தூர்ல ஒரு கிரவுட். நன்றி, வணக்கம்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
வேற எதுவும் கேள்வி இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மகிழ்ச்சி.
செய்தியாளர்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்று கிடையாது. ஒரு தலைவர் எப்படி செய்தியாளர்களை அணுகிறாரு, ஒவ்வொரு கேள்வியவும் எப்படி உள்வாங்கி அதுக்கு சரியான ஒரு பதிலோ இல்லை அவரோட ஜஸ்டிஃபிகேஷனை எப்படி அழகாக எடுத்து வைக்கிறாரு, அதை வச்சே அவரோட அறிவுத்திறன், அவருடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அவரோட காமன் சென்ஸு, இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ அறிவார்ந்த நுட்பமான திறமை வாய்ந்த இந்த நபர்கிட்ட நாம் நாட்டை கொடுக்கலாம், இவரை நம்பலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே அந்த செய்தியாளர் சந்திப்புல இருந்தா மக்களுக்கு வருது. அந்த பிரஸ்ஸையே உன்னால சந்திக்க முடியல அப்படின்னா நீ கூலிக்கு மாரடிக்க வந்திருக்கன்னு அர்த்தம். தொலைக்காட்சியில விஜய் குறித்து காட்டப்படுற எல்லாமே ஒரு பொய்யான மாயை. அதே மாதிரி விஜயை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூடுதுன்னா அது ஒரு ஆர்வம். ஒரு நடிகை நேரில் எப்படி தான் இருக்கான். கமலஹாசன் வந்தப்ப இதே கூட்டம் வந்துச்சு, விஜயகாந்த் வந்தப்ப இருந்துச்சு. வடிவேலுக்கு கூடாத கூட்டமா? திமுகவுக்கு ஆதரவா ஒரு நகைச்சுவை நடிகர் தான். ஆனா அவர் பிரச்சாரத்துக்கு இறங்கவும் திமுக அந்த தேர்தலில் ஆளுகளை காசு கொடுத்தே கூட்டு வரல. வடிவேலுங்கிற அந்த ஒற்றை நபருக்கு அவ்வளோ பேர் கூடுனா. ஆனா ஆச்சரியப்படுற விஷயம் என்ன தெரியுமா? அந்த தேர்தலில் தான் படுதோல்வி அடைஞ்சிச்சு திமுக. அவ்வளோ தூரம் மக்கள் கூட்டம் கூட்டமா கூடியும் திமுகவனால வெல்ல முடியல. காரணம், வந்தவெல்லாம் ஓட்டு போட வரல, வடிவேலுவை பார்க்க வந்தான். அது மாதிரிதான் விஜய பார்க்கறதுக்காக வருவான், ஆனா எவனும் ஓட்டு போட மாட்டான். எந்த திரைக்கவர்ச்சியினாலும் சீமானின் இந்த அரசியல் புரட்சியை வீழ்த்திவிட முடியாது. நன்றி, வணக்கம்.